ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நைட்டு என்ன டின்னர்னு பார்க்கலாம். இன்றைக்கி நைட்டு வந்து சப்பாத்தி செய்ய போகிறேங்க. சப்பாத்தி செஞ்சு குருமா, சிம்பிளாக ஒரு குருமா செய்கிறேன். அதை எப்படி செய்கிறாங்கன்ட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ மாவு பிணைஞ்சிட்டு வச்சுட்டு குருமாக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரெடியாக மாவு பிணைஞ்சிட்டேங்க. இப்போ அடுத்து குருமாக்கு ரெடி பண்ணலாம். இப்போ குருமாக்கு ரெடி பண்ணிட்டேங்க. ஒரு கேரட் கட் பண்ணியிருக்கிறேன், கொஞ்சம் பீன்ஸு, உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு வச்சுருக்கிறத போடும்போது காட்டுறேன். ஒரு பெரிய வெங்காயம், 2 வரமிளகா, பச்சை மிளகாய் இல்லை, பச்சை மிளகா வந்து சேர்த்த வேணான்ட்டாங்க அல்சர்னால. இதில் ஒரு கல்பாசி, 2 கிராம்பு, கொஞ்சம் ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கு. 2 தக்காளி, இஞ்சி பூண்டு தேவைக்கு எடுத்துக்கலாம், ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ எப்படி செய்யறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எங்கடா உட்காந்துருக்க? ஓ, எல்லா சொல்லியா?
கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம்.
சரி சரி. அவங்க போட்டுருக்காங்க. சரி.
இப்போ அதை எடுத்து வச்சு அந்த ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வரமிளகா நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி போட்டுட்டேன். இப்போ காய் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசால் சும்மா கொஞ்சம், ஏன்னா இதில் போட்டால் ரொம்ப காரம் அதிகமாயிரு. இது வந்து அந்த வாசனைக்காக. இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். காய் இப்போ காயில் நல்லா வேகட்டும். இதுக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, முந்திரி கொஞ்சம் அரைச்சி ஊற்றணும். இப்போ காய் நல்லா வேகட்டும் ஒரு 10 நிமிஷம். இப்போ இதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். முந்திரி கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக பொட்டுக்கடலை. இதை அரைச்சிட்டு வந்துக்கிறேங்க. இப்போ இதை அரைச்சிக்கலாம் நல்லா. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். காயெல்லாம் வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் அரைச்சது ஊற்றிக்கலாம். இப்போ இதை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம்.
இப்போ இதில் முந்திரி, தேங்காய், பொட்டுக்கடலை எல்லாம் வச்சு அரைச்சிருக்கனால இது நல்லா கெட்டியாக வரும். கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சுக்கலாங்க. அப்படியே உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பு பத்தாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே புதினா மல்லி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.